கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியான உயிர்கள் அத்தனைக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கிட்டையும் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரே விஷயம், இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம் அப்படிங்கிறது அல்லாமல் மக்கள் நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திக்கணும். நீங்கள் அந்த கூட்டம் நடக்கிற இடத்துல எவ்வளவு கூட்டம் சேரும் அப்படிங்கிறது நிச்சயமாக எல்லாருக்குமே தெரியும். ஆனால் குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் தேவையில்லாதது. கரண்டு போயிடுச்சு, அவர் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத கேட்குறதுக்கு முண்டி அடித்து நெருக்கிக்கிட்டு பக்கத்தில் போய் தான் கேட்கணும் அப்படின்னு இல்லை. ஒவ்வொருத்தர் கையிலையும் கேமரா இருக்குது. அவங்க ஒவ்வொருத்தரும் ரீல்ஸ் போட்டாலும் அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத கேட்கலாம். நீங்கள் அவர் பேச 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 நீங்கள் கேட்கணும் அப்படின்னு ஒரு ஆசை உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவருக்கு ஓட்டை போட்டு ஜெயிக்க வச்சு அவருக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியை கையில் கொடுத்து என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் அவரோட பிஹேவியர் என்ன இருக்கு, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கலாம். ஸோ இது வந்து அனாமத்தாக பலியான உயிர் தான். எந்த ஒரு அவங்க எப்படி சிந்திச்சிருப்பாங்க, வீட்டில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் விட்டுட்டு வந்திருப்பாங்க, இந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன மாதிரியான எதிர்காலம் இருக்கும், கனவுகள் இருக்கும். இந்த நேரத்தில் இந்த போன உயிர்களுக்கு ப ஈடாக நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இது ஒரு பலி ஆடு மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ ரொம்ப பெரிய மன வருத்தத்தை வந்து இந்த சம்பவம் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இதை அரசியலாக்குறாங்க. பரிதாபத்தை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணுமே தவிர இதை அரசியலாக்க மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுறாங்க. நாம் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். முதலாளி ரெண்டு பேர் இல்லை, பத்து பேர் இருந்தாலும் முதலாளிக்கோ அந்த பத்து முதலாளிகளுக்கோ அல்லது அந்த முதலாளிகள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கோ எந்த சேதாரமும் இருக்காது. அந்த பத்து முதலாளிக்காக கீழே வேலை பார்க்குறாங்க பாருங்கள், அவங்கள வீட்லேயும் அவங்களுக்கும் தான் உயிர் பலியோ உயிர் சேதாரமோ ஆகும். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டால் நம்மளால் நல்ல அரசையும் நல்ல அரசியல் கட்சியையும் இந்த இங்கே வந்து உயிர் வாழ வைக்க முடியும். ஸோ ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த கூட்ட நெரிசலில் போய் சிக்கி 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 அவர் வந்து நம்ம நாட்டை நல்லா ஆளுவார், அவரால் வந்து நாட்டை ஆள்றதுக்கான அத்தனை பவரையும் வச்சுருக்க ஒரு நபர் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை ஓட்டில் கட்டியிருக்கலாம். அந்த ஓட்டை அவர் வந்து எப்படி பயன்படுத்துகிறாரு அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து காத்திருந்து அதை பார்த்துருந்துருக்கலாம். இந்த இடத்துக்கு குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனது ரொம்ப பெரிய தப்பு. அந்த இடத்துல வயசானவங்க, குழந்தைங்க இவங்க யாரும் வராதிங்க அப்படின்னு அவங்க திரும்ப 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 வலியுறுத்தி மீண்டும் மீண்டும் நீங்கள் அந்த இடத்துல போய் கூட்டம் சேர்ந்தது, இது மக்கள் நம்ம மேலே தான் தப்பு தப்புன்னு நான் திரும்ப திரும்ப அடித்து சொல்லுவேன். ஏன்னா கரண்ட்டு போயிடுச்சு, கரண்ட்டை வந்து திட்டம் போட்டு அந்த இடத்துல கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆளை விட்டு கூட்டத்தை நெருக்க வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏங்க அந்த இடத்துல போனது உயிர்களுங்க.
நீங்கள் பண்ணியிருந்தால் அந்த வேனை பண்ணியிருந்துருக்கலாம். அப்படி இல்லைன்னா யார் பேசுகிறாங்களோ அவங்கள்ட்ட போய் நீங்கள் உங்களுடைய வேலைகளெல்லாம் கட்டியிருக்கலாம். அப்பாவி பொதுமக்கள் இந்த இடத்துல பாதிக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இல்லாமல் தான் இந்த அவசியம் இல்லாமல் இந்த பிறந்த உயிர் அத்தனையுமே எதுக்கு போச்சு அப்படின்னு தெரியாமல் போயிடுச்சு. ஸோ அதுதான் இந்த இடத்துல வந்து ரொம்ப பெரிய வருத்தத்தை தருது. மீண்டும் தமிழகத்துலேயோ வேறு எந்த நாட்டிலையும் சரி இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நமக்கு சொல்லிப்போம்.